ஜனத்திரள் மத்தியில் செய்த சிரமமான வேலைகளை விட்டு சற்று விலகி சீஷர்களுடன் அக்கரைக்கு இளைப்பாற சென்ற இயேசு கிறிஸ்து களைப்பினாலும் பசியினாலும் மேற்கொள்ளப்பட்டவராய் படகின் பின்னணியில் படுத்து அயர்ந்து நித்திரை பண்ணினார். நிம்மதி நிலவிய அத்தருணத்தில் கடலில் திடீரென வானிருண்டு பெருங்காற்று அலறி வீசியது. காரிருள் எங்கும் பரவி இரையும் புயல் கோர அலைகளை கிளப்பும் போது சீஷர்கள் இருந்த படகு அமிழ செய்யும் அளவிற்கு அது பயமுறுத்தியது. முன்பு தங்கள் ஜீவியத்தை மிக திறமையுடன் பத்திரமாக அக்கடலில் நடத்தியிருந்த பலசாலிகளான சீஷர்கள் இப்போது புயலின் பிடியிலிருந்து தப்ப முடியாமல் தங்கள் பலமும் திறமையும் பயன் தராததை கண்டு நம்பிக்கை இழந்திருந்தார்கள். தங்களை காக்கும் முயற்சியில் முழு மூச்சுடன் ஈடுபட்ட அவர்கள் உலக இரட்சகர் தங்கள் படகில் இருப்பதையும் மறந்து வீணாக பிரயாசப்பட்டார்கள். கடைசியில் தங்களுக்கு முன் நிற்கும் மரணத்தை கண்டு தங்களை கதியற்றவர்களாய் உணரும் போதுதான் கடலை கடக்கும்படி கட்டளையிட்டவரான தங்களுடைய ஒரே நம்பிக்கையான ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே எங்களை ரட்சியும் என்று கதறும் போது ரட்சிக்கப்பட்டார்கள். அங்கு புயலை சந்திக்க இயேசு எழுப்பப்பட்ட போது பயமில்லாதவராய் பரிபூர்ண சமாதானத்தோடு அவர் காணப்பட்டார். காரணம், அவர் சகல வல்லமையுள்ளவராக இருப்பதாலோ, பூமி கடல் வான் அனைத்திற்கும் ஆண்டவராக இருப்பதாலோ அவர் அமைதியாக இளைப்பாறவில்லை. மாறாக அவர் தமது பிதாவின் வல்லமையை நம்பி விசுவாசித்ததினாலேயே கலக்கமில்லாமல் இளைப்பாறினார். அதுபோல நாமும் நம்முடைய சுயபலத்தை சாராமல் வாழ்க்கை என்ற கடலில் சோதனை என்ற புயல் வீசும்போது நமக்கு உறுதுணையாக நிற்பவரான நமது இரட்சகரிடம் எல்லாவற்றையும் ஒப்படைத்து நாம் விசுவாசமாய் இருக்கும்போது நாமும் சமாதானத்தோடு வாழலாம். நம்முடைய மீறுதலுக்காக இயேசு நம்மை துக்கத்தோட கடிந்து கொண்டாலும் ஆபத்தில் எங்களை ரட்சியும் என்று கதறிய ஒரு ஆத்மாவையும் கைவிடாத தேவன் நம்முடைய இக்கட்டிலும் நாம் அவரை நோக்கி கூப்பிடும்போது நம்மையும் ரட்சிப்பார்.